வணக்கம் MR Tamil videos நேயர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசின் வங்கித்துறையில் எண்ணற்ற காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அது என்ன, எப்படி விண்ணப்பிக்கலாம், மேலும் இந்த பணிக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத அனைத்தும் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக இணைச்சிருக்கிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையான தகவல் முழுமையாக வந்து சேரும். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா நேயர்களே? என்ன பணின்னு யோசிப்பீங்க நேயர்களே, அது வேறு ஒன்றும் இல்லை. Institute of Banking Personnel Selection, அதாவது ஐபிபிஎஸ் என்கிற பணியில் ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு பணிகளுக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இதில் என்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளர்க் போஸ்ட். கிளர்க் போஸ்ட்டுக்கு இந்த விண்ணப்பங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதுக்கான டிகிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது எனி டிகிரி முடித்தவங்க வந்து இதை வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கான வயது வரம்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இருபது முதல் இருபத்தெட்டு வயது வரம்பு உள்ளவர்கள் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கான விண்ணப்ப கட்டண கட்டணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓபிசி ஜென்ரல் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது கட்டணம். எஸ்சி எஸ்டி அவங்களுக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா விண்ணப்ப கட்டணமாக கட்ட வேண்டும் நேயர்களே. விண்ணப்பம் ஆரம்பிக்கும் தேதி, அதாவது அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட்டு பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்றுலேருந்து இதுக்கான அப்ளிகேஷன் ஓப்பனில் இருக்குது நேயர்களே. மறுபடியும் லாஸ்ட் டேட், இது விண்ணப்பிக்கிறதுக்கான லாஸ்ட் டேட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தொன்று வரையில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் நேயர்களே. இதை எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐபிபிஎஸ் டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்லேயோ இல்லை கூகுளில் நீங்கள் ஐபிபிஎஸ் கேரியர்ஸ் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணி அதில் நேராக நீங்கள் கேரியர்ஸ் பேஜில் போய் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற தகவல் அனைத்தும் இருக்குது. நீங்கள் சுலபமாக வீட்டில் இருந்தே விண்ணப்பிக்கலாம் நேயர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிற நேயர்களே, மேலும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்ம நமது டெலிகிராம் லிங்க்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையிலிருந்து உங்களிலிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.